இறந்தும் பசி போக்குற கேப்டன் விஜயகாந்தோட நினைவிடத்திற்கு கிடைத்த உலக சாதனை விருது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ போன வருஷத்தோட இறுதி தமிழக மக்களுக்கு ஒரு சோகம் நிறைந்ததாக இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக் குறைவு காரணமாக டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா உயிரிழந்தார். அவருடைய உடலுக்கு அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள், பொதுமக்கள் இந்த மாதிரி எல்லாருமே திரண்டு வந்து இறுதி அஞ்சலி செலுத்தினாங்க. அதுக்கப்புறமா அவருடைய உடல் தேமுதிக அலுவலகத்திலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டுச்சு. அதுக்கு மறுநாள்ல இருந்தே பொதுமக்கள் ஏராளமான பேர் இந்த நினைவிடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. அவங்களுக்கு தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டுட்டு வருது. அதன்படி கேப்டன் மறைந்து நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களில் பதினஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான பேர் கேப்டன் அவர்களினுடைய நினைவிடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்தியிருக்கிறாங்க. அதே போல் பார்வையாளர்களுக்கு உணவு வழங்குற முதல் நினைவிடம் அப்படிங்கிற பெருமையுமே பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களினுடைய நினைவிடத்துக்கு போய் சேர்ந்திருக்குது. அதை கௌரவிக்கிற வகையில் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சார்பில் விஜயகாந்த் அவர்களினுடைய நினைவிடத்திற்கு உலக சாதனை விருது அறிவிக்கப்பட்டிருக்குது. இது அவருடைய குடும்பத்தினருக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். மேலும் உயிரோடு இருக்கும்போது விஜயகாந்த் அவர்கள் யாரையுமே பசியால் வாட விட மாட்டார். அவருடைய குடும்பத்தினருமே பார்த்தீங்கன்னா அவர் இறந்த பிறகுமே அதை இப்பயும் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் விஷயந்தான் இந்த உலக சாதனை விருதுக்கே காரணம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எனிவே கண்டிப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நிறைய பேருடைய மனசில் வந்துட்டு கடவுளாக இருக்கிறாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ தான் Cooku with Comali season five பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சுது. அதுக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியிலேருந்து ஒரு பிரபலம் வந்துட்டு வெளியேறி இருக்காங்க. ஸோ என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக எப்போ இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரியாவும் யார் யார் போட்டியாளர்களாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஆவலோட பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு இருந்தாங்க. முதல் சீசன் கொடுத்த வெற்றியை தொடர்ந்து நாலாவது சீசன்கள் முடிஞ்சு இப்போ அஞ்சாவது சீசனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக வந்துட்டு ஆரம்பிக்கப்பட்டுச்சு. முதல் எபிசோடுக்கு ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. அஞ்சாவது சீசன் ஆரம்பிக்கப்பட்டு ஒரே ஒரு எபிசோட் மட்டும் தான் வந்துட்டு ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில தான் இப்போ இந்த ஷோலேருந்து நாஞ்சில் விஜயன் விலகி இருக்கிறாரு. நான் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியிலேருந்து விலகிட்டேன், எனக்கு விஜய் டிவியோட எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் இனி பாக்ஸ் ஆஃபீஸ் கம்பெனி தயாரிக்கிற எந்த நிகழ்ச்சியிலையும் நான் கலந்துக்க மாட்டேன், இந்த மாதிரியாக ஒரு பதிவை வேற போட்டு நாஞ்சில் விஜயன் பார்த்தீங்கன்னா அவர் இந்த ஷோவை விட்டு விலகின விஷயத்தை வந்துட்டு மக்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஆல்ரெடி இந்த குக்கு வித் கோமாளி ஷோலேருந்து செஃப் வெங்கடேஷ் பட்லேருந்து மீடியா மிஷன்ஸ் டீமாக இருக்கட்டும், அண்ட் இதை தயார் தொகு ஐ மீன் சாரி இயக்குனர் இயக்குனராக இருக்கட்டும் எல்லாருமே தொடர்ந்து வெளியேறினாங்க. இந்த நிலையில் இப்போது இந்த ஷோ ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வாரம் ஆன நிலையில் நாஞ்சில் விஜயனும் இந்த மாதிரியான ஒரு காரணத்தை சொல்லி வெளியேறி இருக்கிறது மக்கள் மத்தியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. என்ன ஆச்சு விஜய் டிவிக்கு, ஏன் குக்கு வித் கோமாளி ஷோக்கும் ஏன் இந்த மாதிரியான பிரச்சனை நடக்குது அப்படிங்கிற மாதிரியா மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.